Maha Periyava என்றும் காஞ்சி கடவுள் என்றும் பக்தியுடனும் அன்புடனும் அழைக்கப்படும் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் அனுக்கிரகத்தில் அவரின் சரித்திரமாக பதிவேறும் கருணைக்கடல் என்னும் இத்தொடரை இனிவரும் தலைமுறை அதிசயத்துடனேயே நோக்கும்.
Jaya jaya shankara, Hara Hara Shankara. Jaya jaya shankara, Hara Hara Shankara.
உலகில் கடவுளை நேரில் பார்த்தல் அவ்வளவு சுலபமான ஒன்று இல்லை. ஆனால் கடவுள் நிகழ்த்தும் அதிசயங்களை பார்த்து பரவசப்படுகிறோம், அற்புதங்களை அனுபவித்து பிரமித்துப் போகிறோம். இப்படி கடவுளின் அதிசய அற்புத சாயலாக அவதரித்து நம்மிடையே நடமாடும் தெய்வமாக வாழ்ந்து இன்றும் நமக்கு அருள்பாலித்து கொண்டிருப்பவர் பரமாச்சாரியால் என்றால் அது மிகையல்ல. தமிழ்நாட்டில் தென்னார்காடு மாவட்டம் விழுப்புரத்தில் 1894ஆம் ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி வைகாசி அனுஷ நட்சத்திரத்தில் ஸ்மார்த்த பிராமண குடும்பத்தில் சுவாமிநாதனாக அவதரித்தார் Maha Periyava. காவி உடை தரித்த மெய்ஞானியாக எங்கும் நீக்கமற நிறைந்த பரம்பொருளுடன் ஐக்கியமான அந்த கருணை கடலை வர்ணித்தல் என்பது சாதாரண செயலல்ல. சுவாமிநாதன் தனது துவக்கக் கல்வியை 1907ஆம் ஆண்டு திண்டிவனத்தில் பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது கலவை என்ற இடத்தில் அப்போதைய சங்கராச்சாரியார் சித்தி அடைந்து விட்டார்கள். ரிக்வேதம் படித்தவரும் மடத்தில் இருந்தவருமான ஒரு மெய்யன்பர் அடுத்த சங்கராச்சாரியாராக நியமிக்கப்பட்டிருந்தார். இது நடந்து சில நாட்களில் மடத்திலிருந்து சுவாமிநாதனுக்கு ஒரு பிரத்யேக அழைப்பு வந்தது. அவரை மட்டும் தனியே ஒரு வண்டியில் அழைத்து வருமாறும் கூறப்பட்டிருந்தது. தன் அம்மா வேறொரு வண்டியில் வர காஞ்சிபுரம் செல்கிறார் 13 வயதே ஆன சுவாமிநாதன். புதிதாக நியமிக்கப்பட்டிருந்த சங்கராச்சாரியால் உடல்நிலை சரியில்லாமல் ஜுரத்தின் உச்சக்கட்ட நிலையில் நினைவிழந்து இருந்தார்கள். ஆகையால் சுவாமிநாதனையே அடுத்த சங்கராச்சாரியாராக நியமிக்க மடம் உத்தேசித்திருந்தது. அதனை அறிந்து தன்னிலை மாறாது தவ வாழ்க்கைக்கு தயாரானார் சுவாமிநாதன்.
ஆன்மீக உலகின் அளப்பரிய பீடமான காஞ்சி காமக்கோடி பீடத்தின் 68வது பீடாதிபதியாக ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளாய் பொறுப்பேற்று சனாதன தர்மத்தின் சின்னமாகவே திகழ்ந்தார். சமஸ்கிருதம், வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணம், இதிகாசம், உபநிடதங்களை விற்பன்னர்கள் வாயிலாக ஆழமாக கற்றறிந்தார். இயல்பான அறிவு கூர்மையும் ஆன்மீக நாட்டமும் கொண்டிருந்த சிறுவனை ஆன்மீக பயிற்சிகளும் அனுஷ்டானங்களும் ஆன்மீக மெய்ஞானியாகவே மறுவடிவம் பெறச் செய்திருந்தது. பிரமிக்கத்தக்க நினைவாற்றல் கொண்டவர் Maha Periyava. தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், சமஸ்கிருதம், ஹிந்தி, மராட்டி, ஜெர்மன், பார்சி உள்ளிட்ட 18 மொழிகள் அறிந்தவர். எளிய, இனிய, சரளமான சொற்களில் வேத சாஸ்திரங்களில் உள்ள அரிய உண்மைகளை ஒவ்வொரு கிராமத்திற்கும் கால்நடையாகவே சென்று எடுத்து கூறினார். பாமர மக்களையும் எளிதில் கவரும் ஆன்மீக உரைகளை வழங்கி இறை சிந்தனையை இதயத்தில் ஒளிச்சுடராய் ஜொலிக்க வைத்தார். வேத சாஸ்திரங்களை மக்களிடம் பரப்பவும் வளப்படுத்தவும் பல பாரத தேசமெங்கும் பற்பல ஊர்களில் மாநாடுகளை நடத்தினார். வேத பாடசாலைகளை தொடங்கி வேத வித்துக்களுக்கு நீர் ஊற்றி சனாதனத்தின் வேர்களை வலுவாக்கினார். ஆகம சிற்ப மாநாடு நடத்தி சிற்பக்கலைக்கு புத்துயிர் தந்தார். அழிந்து போக இருந்த கரகாட்டம் உள்ளிட்ட புராதன கிராமிய கலைகளை ஒவ்வொரு ஆன்மீக விழாக்களிலும் கட்டாயமாக்கி காப்பாற்றினார். பண்பாட்டு கலாச்சார சமூக நல்லிணக்க வளர்ச்சிக்கு தன்னுடைய வாழ்நாட்களில் பெரும்பகுதியை தியாகம் செய்தவர். இந்தியா ஆங்கில ஆதிக்கத்தின் கீழ் அடிமைப்பட்டு தங்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருந்த ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் பிறந்து ஹிந்து மதம் என்ற சனாதன மார்க்கத்தை ஏற்றம் பெறச் செய்த அவரை இறையருளே உருக்கொண்டு ஒரு அற்புத ஆச்சாரியால் என்றே சொல்லலாம். சுதந்திரம் கிடைத்தும் நம் பெருமைகளை உணராது பிள்ளையாரை உடை, கொளுத்து புராணங்களை, அர்ச்சகர்களை அடி என்று தீய சக்திகளின் நாத்திகவாதம் தலைவிரித்திருந்த காலகட்டத்தில் ஆன்மீக யாத்திரை நடத்தி இறைநாட்டம் கொண்டோரை காப்பாற்றி வீதிக்கு வீதி கோவிலுக்கு கோவில் வழிபாட்டை மேம்படச் செய்தார் நம் Kanchi Mahan. கோவில் கோபுரம் தோறும் மார்கழி மாதம் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை ஒலிக்கச் செய்து தமிழகத்தையே தெய்வீக மனம் கமலச் செய்தார். அவரை தரிசித்த மேதைகள், ராஜாக்கள், ராணிகள் ஏராளம் எனில் சாமானியர் கோடிக்கணக்கில் இருந்தனர். அனைவருக்கும் தன் கருணை பார்வையால் அருட்கடாட்சம் பெருகச் செய்த வள்ளல் அவர். வெளிநாட்டு பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், ஏழை எளியவர்கள் என யார் வந்தாலும் அனைவரிடமும் சமமான கருணையும் நேசமும் காட்டுவார். மனிதர்களிடம் மட்டுமல்லாமல் விலங்குகளிடமும் அதே அன்புடன் தான் அணுகினார். சீடர்கள் பக்தர்களால் சிவஸ்வரூபமாகவே வணங்கப்பட்டு நடமாடும் தெய்வம் என கொண்டாடப்பட்டார். இந்திய அரசியல் சட்டத்தில் எண்ணற்ற மாற்றங்களுக்கு அமைதியான காரணமாக இருந்தது மட்டுமே அல்லாமல் ஹிந்து தர்மங்களை பாதுகாத்து ஹிந்துக்களின் உரிமைகளை காப்பாற்றியவரும் அவரே என்பதை பெரும்பாலானோர் அறிந்தும் அறியாதவர் போலிருப்பது வியப்பே. அவ்வப்போது வல்லுநர்களை அழைத்து நல்லுரை நல்கியது கொஞ்சம் என்றால், இந்திய நாடெங்கும் இருந்து குடியரசுத் தலைவர் முதல் சாதாரண குடிமகன் வரை வந்திருந்து வேண்டியவர்களுக்கு தக்க தருணத்தில் அறிவுரைகளை அருளிய வரலாறுகள் பல பல. மகாத்மா, கண்ணதாசன், எம்ஜிஆர், இந்திரா காந்தி என இந்தியாவில் உள்ளவர்கள் மட்டுமில்லை, கிரீஸ் தேசத்து ராணி, ரஷ்ய எழுத்தாளர் என உலகின் மூலை முடுக்கெல்லாம் தெய்வ மணம் பரப்பி அனைவரையும் தன்னை குருவாக கொண்டாட வைத்த மகான் காஞ்சி பெரியவர். இந்தியாவின் 100 ஆண்டு கால வரலாற்றை வேடிக்கைக்காக எடுத்து பார்த்தாலும் எந்த ஒரு நல்ல ஆன்மீக காரியத்தின் ஆரம்பமும் அவரையே சுட்டிக்காட்டும். புஷ்பேஷு ஜாதி புருஷேஷு விஷ்ணு நாரிஷு ரம்பா நகரேஷு காஞ்சி என்று சமஸ்கிருதத்தில் ஒரு ஸ்லோகம் உண்டு. புஷ்பங்களில் ஜாதி மல்லிகை சிறந்தது, புருஷர்களில் பெரியவர் விஷ்ணு, பெண்களில் சிறந்தவர் ரம்பா, நகரங்களில் சிறந்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் என்றவுடன் நமது நினைவுக்கு முதலில் நிற்பது ஸ்ரீ காமாட்சியும் உமாச்சி தாத்தாவும் தான். உமாச்சி தாத்தா எனப்படும் நமது பெரியவா கணிதம், விஞ்ஞானம், anmeegam, கலாச்சாரம் என எந்த விஷயத்தை எடுத்தாலும் அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லை எனும் அளவிற்கு ஞானம் பெற்றவர். அப்பழுக்கில்லாத உண்மையான துறவு வாழ்க்கை வாழ்ந்து ஆன்மீக சிந்தனைகளை உலகிற்கு பரப்பிய உத்தமர். எல்லா இடங்களுக்கும் நடந்தேதான் செல்வார். பாத யாத்திரையாக நாடு முழுவதும் 3 முறை சுற்றி ஆன்மீக கருத்துக்களை பரப்பினார். நடமாடும் தெய்வமாக திகழ்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து நன்னெறி புகட்டி அவர்களை நல்வழிப்படுத்திய மகான் காஞ்சி மகா பெரியவர். பெரியவா என்று நித்தமும் அவர் நினைவிலேயே வாழ்ந்து அவருடைய கருணை நிழலில் இளைப்பாரி துயரங்கள் மறந்து உள்ளம் தூய்மையடைந்த பக்தகோடிகள் ஏராளமானோர். 100 ஆண்டுகள் வாழ்ந்த இந்த மகானின் பெருமையை சொல்லும்போது வார்த்தைகள் தோற்கின்றன. எங்கு வார்த்தைகள் தோற்கின்றனவோ, எதை வார்த்தைகளால் அடக்க முடியாதோ அதுவே அது என்று சொல்ல முடியா பிரம்மத்தை உபநிடதங்கள் விளக்கும்.
அதையே பரமாச்சாரியாளுக்கும் பொருந்த கூறலாம். எங்கே வார்த்தைகள் விவரிக்க முடியாமல் திணறுகின்றனவோ அங்கே பரமாச்சாரியாரின் திவ்ய சரிதம் அடங்கும். பரமாச்சாரியார், பெரியவாள், காஞ்சி பெரியவர், காஞ்சி மாமுனிவர், மகா பெரியவர் என்றெல்லாம் பக்தர்களால் பரவசத்துடன் அழைக்கப்படும் நம் மகானின் நூறாண்டு தெய்வீகப் பணியை நினைத்து அவர் காட்டிய வழியில் ஹிந்து மத தத்துவத்தை உலகெங்கும் பரப்புவதே அவருக்கு நாம் செலுத்தும் சிறந்த நன்றியாக அமையும். இந்த கருணைக்கடல் என்னும் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் சரித்திரத்தை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் இந்நிகழ்வும் காஞ்சி கடவுளின் அருட்கடாட்சம் கொண்டே நடந்தேறுவதாய் பெருமிதம் கொண்டே சமர்ப்பிக்கிறோம். ஸ்ரீ Maha Periyava திருப்பாத கமலங்கள் போற்றி போற்றி போற்றி.
Jaya jaya shankara ஹர ஹர சங்கர. jaya jaya shankara ஹர ஹர சங்கர.